So yes, T N L E A கவுன்சிலிங்க்கு வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணுறாங்க. டிப்ளமோ முடித்தவங்க, பிஎஸ்சி முடித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுறாங்க. நான் வந்து யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, டிப்ளமோ முடிச்சு T N L E A கவுன்சிலிங்க்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் லேட்டரலாக ஜாயின் பண்ண போகிறவங்கள பற்றி தான் பேசுகிறேன். ஸோ டிப்ளமோ வந்து நிறைய பேர் வந்து படிக்க கஷ்டமாக இருந்து டிப்ளமோ எடுத்திருப்பாங்க. நிறைய பேர் வந்து குடும்ப சூழ்நிலையினால டிப்ளமோ எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி வந்து டிப்ளமோ எடுத்தவங்க அப்படின்னு பார்த்தா நிறைய வித நிறைய விதத்தில் வந்து எடுத்திருப்பாங்க. At the same time engineering ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா, டிப்ளமோவில் வந்து கம்மி சம்பளம் கிடைக்கும், இல்லை டிப்ளமோ முடிச்சா நிறைய பேர் மதிக்க மாட்டாங்க, ஐயோ என்ன டிப்ளமோவா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இன்ஜினியரிங்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. ஸோ டிப்ளமோ டிப்ளமோவோட பெனிஃபிட்ஸ் தெரியாமல் இன்ஜினியரிங் எடுக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து இன்ஜினியரிங் எடுத்தால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் டிப்ளமோ முடிச்சுட்டு நீங்கள் வந்து இன்ஜினியரிங் சேர போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சேரும்போது நிறைய பேர் வந்து சரி நம்ம டேரக்ட் செகண்ட் இயராக போகிறோம், அதனால நம்மளுக்கு மேக்ஸ் பேப்பரே வராது அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நிறைய கோர்ஸில் வந்து M three M four paper வரைக்கும் மேக்ஸ் இருக்கும். ஒரு சில கோர்சஸில் வந்து எம் த்ரீ பேப்பர் வரைக்கும் மேக்ஸ் இருக்கும். நான் வந்து என்னோட பர்சனல் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து டிப்ளமோ முடிச்சு B E B Tech lateral entry join பண்ணிடுறாங்க. பண்ணதுக்கு அப்புறமா அங்கே போய் இன்ஜினியரிங் மேக்ஸ் வந்து புரியலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டிஸ்கண்டினியூ பண்ணுறாங்க. இப்போ டிஸ்கண்டினியூ பண்ணால் பிரச்சனை இல்லை, பட் அங்கே நம்ம போய் ஒரு வருஷத்துக்கான ஃபீஸை பே பண்ணியிருப்போம், நம்மளோட சிக்ஸ் மந்த்ஸ் டைம் நாங்கள் வந்து அங்கே வேஸ்ட் பண்ணியிருப்போம். அதெல்லாம் பண்ணாமல் நம்ம டிப்ளமோலேயே வந்து நல்ல ஜாப்ஸ் தேடி அந்த ஆறு மாதத்துக்கு நம்ம ஏர்ன் பண்ணியிருந்திருக்கலாம். நம்ம கட்டின ஃபீஸை வந்து ஒரு இடத்துல நம்ம வந்து ஏர்ன் பண்ணி வாங்கி இருந்திருக்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு தடவை சேர்றதுக்கு முன்னாடி நம்மளால முடியுமா அப்படிங்கிறத ஒரு தடவை யோசிச்சுக்கோங்க. என்ன எல்லாரும் சேர்றாங்கன்னு போய் சேராதீங்கன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் சேருங்க. அது வந்து உங்களோட பர்சனல் ஒப்பீனியன். நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டிப்ளமோலேயே உங்களால் வந்து ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் கேக்கு வந்து சம்பளம் ஏர்ன் பண்ணுற மாதிரியான கம்பெனிஸ் வந்து நிறையவே பார்க்க முடியும். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து போன வருஷம் டிப்ளமோ முடிச்சுட்டு ஒரு ஒன் இயர் வந்து ஒரு எம்என்சி கம்பெனி ஆதித்யா பிர்லா குரூப்ஸில் நான் வந்து டிப்ளமோ ட்ரைனியாக ஒர்க் பண்ணேன். அங்கே நான் வாங்கின பே வந்து தேர்ட்டி த்ரீ கே நான் வாங்கினேன். அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஏன் நான் எப்படி சொல்கிறது, இன்ஜினியரிங் முடிச்ச நிறைய பேர் கூட இந்த மாதிரியான பேக்கேஜ் வந்து வாங்க முடியாது அவங்களால. அவங்களே வந்து எப்படி வாங்குறாங்கன்னா ஒரு fifteen K to twenty K இந்த மாதிரி தான் வாங்குறாங்க. இந்த மாதிரி ஜாபுக்கெல்லாம் எப்படி டிப்ளமோ முடிச்சவங்க போக முடியும் அப்படின்னா, நம்ம கிட்ட வந்து நிறைய ஸ்கில்ஸ் இருக்கணும். எல்லாரும் இன்ஜினியரிங் முடிச்சவங்க தானே ஸ்கில் பற்றி பேசுவாங்க. எனக்கு அந்த கோர்ஸ் படிச்சிருக்கணும், இந்த கோர்ஸ் படிச்சிருக்கணும், எனக்கு அந்த கோர்ஸ் தெரிஞ்சிருக்கணும், அப்போ எனக்கு நிறைய ஸ்கில்ஸ் வேணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. டிப்ளமோ முடிச்சவங்களுக்கும் ஸ்கில் வேணுமா அப்படின்னு கேட்டால் எஸ், டிப்ளமோ முடிச்சவங்களுக்கும் ஸ்கில் வேணும். நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியல, இன்ஜினியரிங் முடிச்சவங்க தான் வந்து இன்ஜினியர் அப்படின்னு சொல்றாங்க. டிப்ளமோ முடிச்சவங்களுமே வந்து ஒரு junior engineer, junior purchase engineer இந்த மாதிரி வந்து நிறைய டேக்ஸ் இருக்குது அவங்கள வந்து டிஃபைன் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன படிச்சிருக்கோம், நம்மளுக்கான டேக் என்ன, நம்மளோட டெஸ்கிரிப்ஷனுக்கு நம்ம என்ன கொடுக்க முடியும், நம்மளோட ஸ்கில் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் க்ரோ பண்ணிக்கணும். இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நான் எனக்கு வேலையே கிடைக்கல, நான் வந்து இன்ஜினியரிங் சேர்ந்துட்டு நான் வந்து ஒரு பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க. டிப்ளமோ முடிச்சு வேலை கிடைக்கலன்னு யாருமே சொன்னீங்கன்னா நீங்கள் யாரும் சரியாக வேலை தேடலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா டிப்ளமோ முடிச்சிங்க அப்படின்னா hundred out of hundred placements கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிங்க அப்படின்னா ஹண்ட்ரட்ல ஒரு செவன்ட்டி ஃபைவ் தான் இருக்கும். ஏன் அதை செவன்ட்டி ஃபைவ் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டிப்ளமோ முடிச்சு லேட்ரல் என்ட்ரியாக ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே ஹை ஸ்கோப்பில் வேலை கிடைக்குமான்னு கேட்டால் it's doubt. ஆனால் இதுவே ஃபர்ஸ்ட் இயர் வந்து படிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் மேக்ஸ் அந்த மேக்ஸ் நாலேஜ் நிறையவே இருக்கும். அதுக்காக நான் வந்து உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுறேன்னு நான் சொல்ல வரல. If you know that உங்களுக்கு தெரியும்ல நான் என்னால் இது முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது தாராளமாக போய் படிக்கலாம். இல்லைங்க நான் டிப்ளமோவே தயங்கி தான் எடுத்து படித்தேன், நான் பாஸ் ஆகினா பாஸ் ஆக மாட்டேன், ஆனால் ஏதோ ஒரு லக்கில் நான் பாஸ் ஆகிட்டேன், அதனால நான் இன்ஜினியரிங் எடுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க. ஏன்னா எடுத்ததுக்கு அப்புறமா ஐயோ ஏன்டா எடுத்தோம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு தடவை யோசிச்சுட்டு நம்ம ஒரு நல்ல ஜாப்க்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த ஜாப் மூலியமா நம்மளை எப்படி டெவலப் பண்ணி நம்மளுக்கு எப்படி நம்ம ஒரு ஹை பேயிங் ஜாப்ல போய் உட்கார முடியும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னுமே வந்து யோசிக்க முடியும். அது எப்படி நான் ஸ்கில்ஸ் தேவை அப்படின்னு சொன்னால அது என்னென்ன ஸ்கில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் முடிச்சவங்கலாம் வந்து இந்த யூஐ யூஎக்ஸ் டிசைன் அந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர் டிசைன் பில்ட் பண்ணுறது அதெல்லாம் பற்றி பேசுவாங்க. அதை தாண்டி ஸ்கில்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த mobile servicing, laptop servicing, C C T V installation இந்த மாதிரி வரதுமே ஸ்கில்ஸ் தான், சரிங்களா? நான் வந்து மொபைல் சர்வீசிங் படித்தேன், அதனால எனக்கு அதெல்லாம் வந்து ஒரு ஸ்கில்லாக வந்து நான் ஆட் பண்ணேன். இப்போ ஈஸியாக முடிச்சவங்களுக்கு தெரியும் சிமுலேஷன், விஹெச்டிஎல் இது எல்லாமே வந்து ஸ்கில் தான். இதை இதை பேஸ் பண்ணி நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க, இதை பற்றி உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்குது அப்படின்னாலே அதுவே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்கில் தான். நீங்கள் அதை பற்றி யூடியூப்ல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றின ஒரு நாலேஜ் கெயின் பண்ணீங்கன்னு வைங்களேன், அதுவே வந்து ஒரு ஸ்கில்லாக தான் கன்வெர்ட் ஆகுமே. நீங்கள் வந்து ஒரு கோர்ஸ் பே பண்ணி படித்து அதுக்கப்புறம் அது அதுதான் வந்து ஸ்கில் அப்படின்னு கிடையாது. நீங்களா ஒரு நாலேஜ் க பற்றி கெயின் பண்ணுறீங்க, உங்களுக்கு அதை பற்றி ஒரு வைட் நாலேஜ் இருக்குது அப்படின்னு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னாலே அது வந்து ஒரு ஸ்கில்லாக நீங்கள் வந்து உங்களோட ரெஸ்யூமில் போட முடியும். ஸோ இது வந்து நான் யாரையும் டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்காக சொல்லலை. உங்களுக்கு ஓகே நான் வந்து படிப்பேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வந்து நீங்கள் இன்ஜினியரிங் எடுங்க. இல்லைங்க எனக்கு கொஞ்சம் டவுட்டு தான் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து போட்டுட்டு டிஸ்கண்டினியூ பண்ணவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் பல்ல கடிச்சிட்டு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களா, ஐயோ சேர்ந்துட்டனே அப்படின்றதுக்காக படிக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து அரியர் வச்சு படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி படிக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கவங்க சேருங்க, அதுக்காக தான் சொல்ல வரேன். ஏன்னா TNLEA கவுன்சிலிங் பற்றி சொல்கிறாங்க, அது எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்கிறாங்க, எல்லாத்த பற்றி சொல்கிறாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக கிடச்சதுனால அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும், ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குமான்னு சொல்லுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வேணா இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டிப்ளமோ கைடன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.